பிரான்ஸ்ல ஷார்ட் என்ற இடத்துல நிற்கிறோம். கோயில் இருக்குது, பெரிய ஒரு கத்தேட்ரால் இருக்குது. ஓ தெரியுது கோயில். அந்த கோயிலுக்கு நடந்து போகணும். இப்ப நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
What's up is down, what's left is right.
படியேற கழிச்சு போயிட்டேன்.
ஆலயம் ஷார்ட் என்ற இடத்தில் இருக்கும் இந்த கோவில் வந்து மிகவும் பழமையான ஆலய ஒரு விதிவிலக்கான கோவில் என்று சொல்லலாம். ஏனென்றா பாத்தீங்கன்னா அதோட கட்டிட சிலை ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கும் மதக்கலையின் அடையாள நினைவு சின்னம். உண்மையில் கன்னி மேரி இங்கு ஒருபோதும் தோன்றவில்லை என்றாலும் குழந்தைகளை கடவுளின் ஒளியை நோக்கி ஒரு கலங்கரை விளக்கை போல வழிநடத்துகிறார். இந்த பெட்டியை பார்த்தீங்களா என்றால் மாதாக்கு முன்னால பேப்பர் வச்சிருப்பாங்க. நாங்கள் எங்களுடைய வேண்டிய பிரார்த்தனையில எழுதிட்டு கோயிலுக்கு பின்னாலேயே பெரிய ஒரு பூங்கா பார்க் கொண்டு இருக்குது. அதோட ஒரு மியூசியம் லபிர் அந்த ரோசா ஷேப்ல எல்லாம் இருக்குது.
ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால் பிரான்ஸில் ஷார்ட் என்ற இடத்துல நிற்கிறோம். ஷார்ட்டில் வந்து ஒரு கோயில் இருக்குது, பெரிய ஒரு கத்தேட்ரால் இருக்குது. லூட்ஸ் மாதாக்கு பிறகு கூடுதலாக இங்கே தான் வந்து முந்தி தமிழாக்கள் எல்லாம் மே மாதங்களில் பெருநாள் நடக்கிறது. இப்போ அந்த பெரிய கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதுவும் வந்து பிரான்ஸில் ஒரு பெரிய புதுமையான கோயில் தான். பாரிஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரும். இப்போ அந்த கோயிலை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், வாங்க.
மே தினமண்டபடியா செம்ம டிராபிக் அந்த ரோட்டு ஃபுல்லாவே இறுக்கி இருந்துச்சு. அதோட நாலு நாள் லீவுன்றபடியா எல்லாருமே வெக்கேஷனுக்கு போக வலிக்கிட்டாங்க போல இருக்குது. எங்களுக்கு பசி கிளம்பிட்டு அதனால ஒரு பெட்ரோல் சைட்ல நிப்பாட்டி பிஸா வித் அடுத்த மேக்டோ ஐஸ்கிரீம் அண்டு சாப்பிட்டுட்டு என்ன சாப்பிட்டு போனா த்ரோங்கிலா அமைதியாக கடவுளை கும்பிடலாமாட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்தண்டு பார்த்து செம்ம வெயில் அடிக்க வலிக்கிட்டு இருபத்தொன்பது டிகிரில வெயில் அடிக்க வலிக்கிட்டது. கண்ண நாளைக்கு அப்புறம் சூரியன் வந்து கண்ணை காட்டினபடியா எங்களுக்கும் பெரிய சந்தோஷம் தான். ஆனாலும் செம்ம வெக்கையா இருந்துச்சு.
நல்ல ஒரு ஸ்டிக் வந்திருக்கேன், செம்மையா தான் இருக்கு மக்களே. செம வைக்க கேட்க ஷார்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். செம டிராஃபிக். ஷார்ட்டுக்கு போயிட்டு என்ன பிரச்சனை உனக்கு? ஷார்ட்டுக்கு போயிட்டு என்ன? ஷார்ட்டுக்கு போயிட்டு வீட்டை வர்றதா? அப்ப என்ன செய்யறது? அதோ தெரியுது கோயில். சஜினை விளையாடிட்டு வர்றாங்க. என்ன இங்க பாத்து வாவ்,
சரி, காணில்ல நித்தியா.
சஜின் நிக்கிற ஷாட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இப்போதும் ஷாட் தான் ஷாட். வாயில்லாமல் போனா வார்த்தை இல்லாமல் போனா. மக்களே, இப்ப நாங்கள் நடந்து போகணும். இப்ப பாருங்க, பார்க் பண்ணிட்டு நடந்து போகணும். ஏனென்றால் அது வந்து மேலே இருக்கு, இந்த கோயில் வந்து மேலே இருக்கு.
Eh, j'ai vu comment il est grand.
ம்
Comment il est grand.
என்ன
Bah, comment il donne.
பார்த்தனியா கோயில? கோவம் இருக்கா?
Hein?
ம் Hi சொல்லுங்க சஜின்.
Il est tout bleu.
ம் ஓகே, எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு இன்றைக்கு மே தினம்.
கோயிலுக்கு போட்டு இந்த இந்த விளையாட்டு போடும்.
ம் மே தினம் ஏகேட பர்த்டே வேறு. இப்போ சாமி கும்பிடலாம்னு வந்தாச்சு. எங்கே பின்னால் அதை வரையினா இங்கே மே தினம்னா இந்த இந்த மிகை விற்பாங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த இடத்தை உங்களுக்கு காமி
Fly so high up.
கோயில் தெரியுது. நாங்கள் அந்த கோயிலுக்கு நடந்து போகணும்.
எப்ப போற?
இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
அப்ப எப்ப போற?
ஆ
அப்ப எப்ப போற? ஆ,
விளங்கலை.
இந்த கதை.
ரோட்டுகளெல்லாம் பாருங்க. இதுக்குள்ள கார் வந்து பார்க் பண்ண.
அம்மா, இந்த அம்மா.
ஓய் ஓ மோ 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 முண்டைக்குது.
Alors pourquoi tu vas pas là-bas?
ஆறெல்லாம் பார்த்தீங்களா, அவ்வளோ வடிவம் இருக்கு. ரொம்ப அழகான இடம் இதுவும் ஒரு அழகான.
Hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
மக்களே, வாழ்ந்தா இப்படி ஒரு இடத்துல இருக்கணும். ஏண்டா ஒரு சத்தம் ஒன்றும் இல்லை. எங்கட ஏரியாவில் இருக்கிற சத்தத்தை
Maman, on dirait je m'en peux.
On top of the world.
படியேற கழிச்சு போயிட்டேன். ஆமா
அவள் சிரிச்சுன்னு அம்மாடியோ.
ஆமா சிரிச்சு எனக்கு என்ன, நான் கழிச்சு போயிட்டேன்.
Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.
Chartres மாதா ஆலயம். ஷார்ட் என்ற இடத்தில் இருக்கும் இந்த கோவில் வந்து மிகவும் பழமையான ஆலயம் ஒன்றாகும். ஏனென்று பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கட்டத் தொடங்கி ஆனால் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த கோவில் திறக்கப்பட்டது. இந்த கோவில் வந்து ஒரு விதிவிலக்கான கோவில் என்று சொல்லலாம். ஏனென்றா பார்த்தீங்கன்னா அதோட கட்டிட சிலை, அடுத்தது உள்ளுக்குள்ள இருக்கிற ஜன்னல்கள், அடுத்தது இதன் வடிவம். ஏனென்றா இது இந்த கோவிலையும் வந்து தீப்பிடிச்சு பிறகு திருப்பி புதுப்பிச்சு அப்படி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அதன் வடிவம், அந்த கோவிலோட வடிவத்தை பாருங்க, குறுக்கு வெட்டுகள், அடுத்தது ஜன்னல்கள் என்று மிகவும் அருமையான வடிவான கோவில். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். உலக பாரம்பரிய தலமாக பட்டியலிடப்பட்டுள்ளது இது பிரான்சில் அதிகம் பார்வையிடப்படும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கும் மதக்கலையின் அடையாள நினைவு சின்னம், பெரிய கொதிக் கதிற்றர்களுக்கு மாதிரியாக இருக்கும் ஒளியின் கட்டிடக்கலை, பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளின் கரைபடிந்த கண்ணாடி ஜன்னல்களின் விதிவிலக்கான தொகுப்பு உலகின் மிகப்பெரியது. இடைக்காலத்தின் சிந்தனை காணக்கூடியதாக திறக்கும் மூன்று கதவுகள்.
கட்டிடம், வரலாறு, ஒருமைப்பாடு, கரைபடிந்த கண்ணாடி ஜன்னல்கள் ஆகியவற்றால் விதிவிலக்கான இடம். அதேபோல் மரியன் சரணாலயங்களுக்கிடையில் அதன் தனித்துவமான இடத்திற்காகவும். உண்மையில் கன்னி மேரி இங்கு ஒருபோதும் தோன்றவில்லை என்றாலும் அவ உண்மையிலே இருக்கிறார். பொருள் ரீதியாக, அதன் திரை வழியாக யாத்ரீகர்கள், திருச்சபை உறுப்பினர்கள் மற்றும் பார்வையாளர்களின் உற்சாகத்திற்கு ஆளாகியுள்ளது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆன்மீக ரீதியில், ஏனென்றால் அவ தன் குழந்தைகளை கடவுளின் ஒளியை நோக்கி ஒரு கலங்கரை விளக்கை போல வழிநடத்துகிறார். பிறக்காத வாழ்க்கை முதல் இறப்பு வரை ஒவ்வொரு வயதிலும் அது அவர்களுடன் செல்கிறது. மரியாள் தொடர்ந்து நமக்கு சொல்கிறார், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அவதாரத்தின் மர்மத்தை அவ நமக்கு முன்வைக்கிறார். இந்த கதீட்ரல், பிசாப்பின் இருக்கை மற்றும் சொர்க்கத்தின் நுழைவாயில் ஒரு திருச்சபை, ஒரு சரணாலயம் மற்றும் ஒரு வரலாற்று நினைவு சின்னம் மற்றும் உலக பாரம்பரிய தளம் ஆகிய இரண்டிலும் மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் இடையிலான இணைப்பாகும். அதன் தலை மற்றும் எண்ணங்களை உயர்த்தும் கோபுரங்கள் மூலம், ஆனால் அதன் குறுக்குவெட்டு மூலம் அவதாரத்தின் சிறப்பு சின்னம், கிடைமட்டம் மற்றும் செங்குத்துத்தன்மையின் சந்திப்பு. நம்பிக்கை எவ்வாறு அழகை அணுக உதவுகிறது என்பதையும், அழகின் அனுபவம் எவ்வாறு விசுவாசத்தை பெற உதவுகிறது என்பதையும் கண்டறிய இந்த தேவாலயம் நமக்கு உதவுகிறது. இந்த பெட்டியை பார்த்தீங்களா என்றால் மாதாக்கு முன்னால பேப்பர் வச்சிருப்பாங்க. நாங்கள் எங்களுடைய வேண்டிய பிரார்த்தனையில எழுதிட்டு அப்படியே மாதாக்கு முன்னால பிரார்த்தனை செய்துட்டு இந்த பெட்டியில போடணும். பிறகு வந்து பூஜை செய்யக்க எல்லாத்தையும் எடுத்து அவங்க வந்து இதை வந்து மாதாக்கு முன்னால வச்சு பூஜை செய்வாங்க. நாங்கள் வேண்டியது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. இந்த செய்திகள் ஆயிரம் ஆண்டுகளாக கட்டிட கலைஞர்கள் மற்றும் கலைஞர்களால் கல், கண்ணாடி, இரும்பு மற்றும் மரமாக படியெடுக்கப்பட்டுள்ளன. அவை காலத்தால் அழியாதவை.
கடவுளுடன் நாமல் பேசுவதற்கு ஒரு இடமும் ஒரு ஒளியும் இருந்தாலே போதும். அங்க கடவுள் தோன்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்ப நாங்கள் போய் கொண்டிருக்கிறது வந்து அந்த கோயிலுக்கு பின்னாலேயே பெரிய ஒரு பூங்கா பார்க் கொண்டு இருக்குது. அதோட ஒரு மியூசியம் இருக்குது. பெரிய இடத்துல அப்படியே ஒரு பார்க்கு லபிக அந்த ஒரு தளம் மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. இந்த மியூசியம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இன்றைக்கு போக முடியல, மே ஒன்று படியா இங்க வந்து லீவு தினம்ன்றபடியா என்னால போக முடியல. ஆனாலும் அது பாருங்க, இவ்வளவு முன்னுக்கு வந்து மரங்கள் எல்லாம் வச்சு பூச்செடிகள் வச்சு எவ்வளவு வடிவா எல்லாம் செதுக்கி வச்சுக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படியே அந்த மரங்களுக்குள்ள காத்தோட்டமா இருக்க ரொம்ப ஒரு உணர்ச்சி வசமா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளோத்துக்கு செம்ம ஜாலியா இருந்துச்சு. நான் இப்ப கூட்டிட்டு போறது அந்த தலம் என்று சொன்ன லபிகாந்த் மாதிரி இருக்கிற இடத்துலதான். இது பின்னாலேயும் அப்படியே போயிட்டு அப்படியே சுத்தியே கோயிலுக்கு முன்னால வரலாம். அந்த லபிகாந்த் தான் உங்களை காமிக்க கூட்டிட்டு போறேன். ஆனா இன்றைக்கு வந்து அது என்ன பூட்டி இருக்கு பாருங்க. இங்க மரங்கள் எல்லாம் பாருங்க. இங்க உங்களுக்கு தெரியுதா? இதுதான் அந்த லபிராந்த் ரோசா ஷேப்ல எல்லாம் இருக்குது. எல்லா லபிராந்தும் கூடுதலா அந்த ரோசா ஷேப்ல தான் இருக்கு. வேலை செய்யறபடியா அந்த பூங்காக்கு என்னால போக முடியவில்லை. ஆனாலும் என்னால முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த இடத்தை சுத்தி காமித்திருக்கின்றேன்.
ஹாய் சொல்லு சஜின், நல்லா இருக்கா?
Ouais.
அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா மக்களே. இங்கே பாருங்க இந்த மரமெல்லாம், இந்த இந்த கலர் பூ பார்த்தீங்களா? என்ன கலர் பூ? ம் பூவெல்லாம்
See what?
இந்த கடையெல்லாம் பாத்தீங்கன்னா கொசியர்ஜரின்னு சொல்லுவாங்க, நினைவு சின்னம் விற்கிற கடை தான். இருபது வருஷத்துக்கு முன்னால இந்த கடைக்கு நான் இங்க இந்த கோயிலுக்கு வரைக்கும் அந்த கடை இருந்தது, இப்போ இருக்குதுன்னா பாருங்க. இதான் அந்த கோயிலோட முன் பக்கம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. உண்மையாவே இந்த ஆலயம் வந்து பார்க்க வேண்டிய ஆலயம். அது முக்கியமா அந்த முழுக்குல இருக்க ஜன்னல்களோட வடிவுகளுக்காண்டி நீங்க பார்க்க வேண்டிய ஆலயம். அந்த அந்த ஹோசா ஷேப்ல இருக்கிற ஜன்னல்கள், கட்டிட சிலைகள் வந்து ஒவ்வொரு ஒரு உள்ளுக்குள்ள பார்க்கக்கே ஒவ்வொரு ஒரு ஆஹ் அதிசயமும் அடுத்தது ஆஹ் அபூர்வமும் நிறைந்த கோவில் தான். நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒரு ஆலயம் உண்டு.
இப்போ கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ கேஃபே குடிக்கிறதுக்கு வந்து நிற்கிறோம். இதுதான் கோயிலுக்கு முன்னாலே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு.
கோயிலுக்கு முன்னாலே முன்னாலே
ஆ, பின்னால சைட்ல சைட்ல.
கோயிலுக்கு
மக்களே, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு டீ தேத்தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் காத்தாட அப்படியே இருந்துட்டு இப்போ நாங்கள் வீட்டை போகிறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். என் கார் வந்து கோயிலுக்கு பக்கத்தில் பார்க் பண்ணலாம், அது தூரத்தில் தான் பார்க் பண்ணலாம். அதன் காரணத்துக்காண்டி இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, கோயில் பின்னால் தெரியுதா? அந்த இப்படி அந்த மலையல் மாதிரி இருக்குது. ரொம்ப ஏறுற கஷ்டம், ரங்குறது ஓகேயா இருக்குது. எவ்வளோ அழகான ஏரியாண்டு பாருங்க மக்களே. ஷார்ட் இந்த இடத்துக்கு வந்தால் முக்கியமாக இந்த உண்மையாக வடிவான கோயில். மே தினத்துக்கு இன்றைக்கு வந்து மாதாள தரிசனம் கிடைச்சிட்டுது. உங்களுக்கு காட்டணுமெண்டு நினைச்சேன், காட்டிட்டேன். அது ரங்குறதுன்னு ரொம்ப கஷ்டம் தான். ரங்கி எப்படியே இப்படியே ரங்கி கொண்டு போய் கொண்டிருக்கணும். கோயில் தெரியுதா பின்னாலந்தோ? ம் ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பண்ணுங்க. டாடா, பாய்.